கொஞ்சம் கொஞ்சம் மேல தூக்குங்க, மேல தூக்குங்க.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே தேயிலை தோட்டத்தில் அசைய முடியாமல் கிடந்த மலைப்பாம்பு பிடிபட்டது.
நல்லா இரை சாப்பிட்டு ஒன்றும் பயப்படாத. இங்க பாரு, பயப்படவே பயப்படாத, நான் நிக்கிறேன் பாரு.
சரி மச்சான்.
இது போடுற மச்சான், வாய் பிடிச்சிருக்கேன், பயப்படாத. சரி. நட. தள்ளு, தள்ளு, தள்ளு. ஜர்க்கின் எடுங்க.
நீலகிரி மாவட்டத்தில் சமீப காலமாக வனவிலங்குகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளை நோக்கி வருவது வழக்கம். இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள கோட்டக்கல் நடுத்தோட்டம் பகுதியில் தேயிலை தோட்டத்தில் நேற்று மதியம் 10 அடி நீளமுள்ள மலைப்பாம்பு ஒன்று எதையோ விழுங்கிவிட்டு அசைய முடியாமல் இருந்ததாக தோட்ட தொழிலாளர்கள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்ததின் பெயரில் மாவட்ட வன அலுவலர் கௌதம் அறிவுறுத்தலின்படி குன்னூர் வனச்சரகர் ரவீந்திரநாத் தலைமையில் வனத்துறையினர் நேற்று இரவு கோட்டக்கல் நடுத்தோட்டம் பகுதிக்கு சென்று மலைப்பாம்பை பத்திரமாக மீட்டனர். பின்பு அதனை அடர்ந்த வனப்பகுதியில் விடுவித்தனர். தேயிலை தோட்டத்தில் பகல் வேளையில் மலைப்பாம்பை கண்ட தொழிலாளர்கள் அச்சமடைந்துள்ளனர். Wildlife Valparaiக்காக நமது செய்தியாளர் கரன்சி சிவக்குமார்.
தலை வெளியே வருது என்ன? வரட்டு வரட்டு வெளியே வரட்டு. போலாம் போலாம் போ போலாம்.
விட்டுறா விட்டுறா, டேய் நோண்டாத, அது போகுது. டார்ச் மட்டும் அடிமா, அது மேலே டார்ச் அடிமா.
எல்லாத்தையும் கவர் பண்ணதுனால ஏன் ஸ்லோவாக எல்லாத்தையும் கவர் பண்ணணும். ரெண்டு மூணு அடி எத்தனை அடிக்கிற இருக்கு? எத்தனை அடி வருது? சீக்கிரம் போ, போலாம் போ.
வால் லைட் கட்டிட்டு வச்சிருக்காங்க.
அவ்வளோ ஸ்பீடாக போகாதடா, எனக்கு மேலே அது போகுது.